கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் டிசம்பர் 2ஆம் தேதி வீட்டில் பரணி தீபம் ஏற்றுனா ரொம்பவே நல்லது. இந்த பரணி தீபத்தை யம தீபம்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள், நம்ம செஞ்ச எல்லா பாவங்களும் விலகிறதுக்கு இந்த பரணி தீபம் ஒன்று ஏற்றுனாலே போதும். நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அருளும் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி ஈவினிங் 6:24க்கு பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு 6:30க்கு விளக்கு ஏற்றுனாலே போதும். பூஜையில் எப்பவும் ஏற்றுற விளக்கு கூட சேர்த்து இந்த 5 விளக்கையும் ஏற்றணும். இந்த 5 விளக்குகளுமே பஞ்சபூதங்களை குறிக்குது. இந்த 5 விளக்கும் நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்பவே நல்லது. முடியலைன்னா ஒரு விளக்கு நெய் விளக்காவும் மற்ற 4 விளக்கும் நல்லெண்ணெய் ஊற்றியும் ஏற்றுங்க. karthigaideeoam அன்னைக்கு வீட்டு வாசலில் விளக்கேற்றுவோம்ல, அதே மாதிரியே பரணி தீபம் அன்னைக்கும் வீட்டு வாசலில் விளக்கேற்றலாம். டிசம்பர் 2ஆம் தேதி பரணி தீபம், டிசம்பர் 3ஆம் தேதி karthigaideeoam, டிசம்பர் 4ஆம் தேதி பஞ்சாத்திர தீபம்னு இப்படி 3 நாள் கணக்குக்கு விளக்கேற்றுறது வீட்டுக்கு ரொம்பவே நல்லது.